இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக
இது தொதல் மாதிரி தான் கிண்டிக்கொண்டே இருக்கணும் நம்ம. ஏ பாத்தியலோ, தொதலுக்கு பதிலாக இதையும் செய்து பார்க்கலாமே நம்ம, நல்லா இருக்கும்.
பார்த்தீங்க என்ன வடிவாக இருக்குண்டு
ஏனடா ஹாய் காயோ சனருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இதுக்கு அம்மா இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு அல்வா ஒன்று செய்ய போகிறோம் நம்ம.
அல்வா ஒன்று செய்ய போகிறோம் கோதுமை மாவில்.
அது என்னத்தில் செய்ய போகிறோம்? கோதுமை மாவில் ஒரு அல்வா ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கோம் நம்ம. அப்படின்னு நான் செய்யலாமா? அது செய்து பார்க்க போகிறோம்.
செய்து பார்க்குறானே.
ஃபஸ்ட் டைமாக கோதுமை மாவில் செய்ய போகிறோம் நம்ம. கோதுமை மாவில் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் கிடக்கு. அதை என்ன எனக்கு அம்மா சொல்லுவாங்க, அவங்க வீடியோ.
சரி, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுண்டு கோதுமை மா.
அது தண்ணி விட்டு விட்டுருக்கோம்.
ஓ, தண்ணி விட்டு ஊற வச்சு நாங்கள் அதை நாங்கள் அது ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு நாங்கள் வச்சிருக்கிறோம்.
எத்தனை மணி நேரம் அம்மா? ம் ம்
மற்றது நெய், ஏலக்காய், எள்ளு, கச்சான், சர்க்கரை.
ம் ம் சரி, ஓகே. பார்த்தீங்களா, தேவையான பொருட்கள்லாம் சொல்லிட்டா இனிமேல் அடுத்த கட்டத்தை அம்மா சொல்லுவா. வாங்க.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நாங்கள் இப்போ வடிவாக கரைப்போம். வடிவாக கரைச்சி இதை எடுத்து
ம் நாங்கள் குழச்சி வச்ச தண்ணி குழச்சி வச்சு மாவெல்லாம் நாங்கள் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம் வேணாம்மா.
தண்ணி அதை நாங்கள் வடிகட்டி ஒரு வடிவாக கரைச்சி போட்டு வடிகட்டி வடியால் வடிச்செடுப்போம்.
ம் ஆ ம் இப்போ என்ன செய்யணும்?
அடிச்சுட்டு நாங்கள் இப்போ எடுத்து வச்சுட்டு நாங்கள் சர்க்கரையை பானி காய்ச்சுவோம்.
ம்
சரி, கையால் குழைப்போம். இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சு பிணைஞ்சு வர வர அந்த ஆடை ஆடை அப்படி ஆடை மாதிரி வரும்.
ம் ஃபுல்லாக அந்த நல்லா இதாக எடுக்கணும் வேணாம்மா. ம்
அந்த ஆடையைத்தான் நாங்கள் எடுத்து எறிஞ்சிருந்த தண்ணியாக இருக்கல்லோ, அதைத்தான் நாங்கள் விட்டு செய்கிறது தண்ணியை.
ம் ஆமாம் ஆமாம். இந்த மஸ்கெட் செய்கிற மாதிரி கிடையாது. வடிவா எடுத்தோன்னு பார்ப்போம் என்னம்மா.
சரி, நாங்கள் வடிவா அதை எடுத்துகிட்டு பார்ப்போம்.
நாங்கள் வடிவா எடுத்தாச்சு என்னம்மா.
சரி, இதை பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் அப்படி எல்லாம் நல்லா இதாக எடுத்துட்டோம்.
ம் நீட்டாக எடுத்தாச்சு.
இதை இனி நாங்கள் புளிஞ்சு இன்னொரு பாத்திரத்தில் இதை போடுவோம்.
ம் ம் போடுங்க அதுக்குள்ளே.
சரி, கீழே போடக்கூடாது, இதுக்கெல்லாம் போடணும்.
அதுக்குள்ளே. ம் ம் இது தேவையில்லை என்னம்மா இது.
சரி, இது எடுக்கிற இல்லை
ஆ ஆ இந்த புல்லை நாங்கள் எடுக்கணும் என்னம்மா.
ஃபுல்லாக எடுக்கணும்.
எடுத்து போட்டு நாங்கள் வடிக்கணும் என்னம்மா.
எடுத்து போட்டு வடிக்கணும்.
இதை எடுத்து போட்டு பார்ப்போம்மா. வடிப்போம் என்னம்மா.
ஓ,
ம் பார்த்தீங்களா, ஃபுல்லாக வடித்து எடுக்கணும் என்னம்மா. கீழே எல்லாம் வந்து இதெல்லாம் கிடக்குமா. அப்புறம் ம் தேங்காய் பால் மாதிரி கிடக்குண்ணே.
இந்த மாவும் பாருங்க கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குல்ல அடியில், தேங்காய் பால் மாதிரி இருக்குது.
இப்படி 5 மணி நேரம் நீங்கள் ஊற வைக்கணும். ஊற வைக்கணும் நம்ம வேணாம் தண்ணிக்கு.
சரி, நாங்கள் இங்கே வடிச்சா இதை நாங்கள் கடைசியில் எடுக்க வேண்டாம்.
ம் சரியா.
இது
அடுத்த இடம் என்ன செய்யணும்?
நாங்கள் இப்போ சட்டியை சூடாக்கி கச்சான், இது எள்ளு, ஏலக்காய் இதில் வறுப்போம்.
ஆ சரியா. நெய் விடுவோம் என்னம்மா.
நாங்கள் கொஞ்சம் நெய் விடுவோம்.
ம்
நெய் விட்டு வறுப்போம்.
பார்த்தீங்கன்னா நெய் விட்டு நாங்கள் என்ன கச்சான் வேறு என்னம்மா?
இது இது எள்ளு.
ஆ.
கச்சான வறுத்து போட்டு.
போடுங்க. ஒன்று ஒன்றா வரக்கப்படியல்.
ம்.
ம். நான் கச்சானாக்கு வறுத்துட்டு பாப்போம்.
கச்சான வறுப்போம்.
நல்லா வறுவாட்டுட்டேனாம்மா.
வறுபட்டு நாங்கள் எடுப்போம்.
ம். இல்லை வடிவாக தான் கிடக்குதா.
ம்.
ம். நல்ல எண்ணெய் பூசின மாதிரி கிடக்கு கச்சானை பார்க்க.
என்ன நல்லா பூசி வச்சுக்கிறாரு.
அடுத்த ஆட்டம்.
எள்ளு
ம்.
நல்ல வாசமாக இருக்கும்.
ஒன்றுக்கே போட்டு வறுப்போம். ம்.
ஏலக்காயும் போடுவோம் அதுக்கு.
ம். ஒரு சவ போடுங்க ஏலக்காய். இது மறுபடியும் பார்ப்போம். என்னம்மா?
வறுபட்டு நாங்கள் எடுப்போம்.
ம். இந்தாங்கோ. இதான் முக்கியமான பொருட்கள் என்னம்மா, நல்ல வாசமாக இருக்குது.
ம்.
மஸ்கெட்.
நாங்கள் இதை எடுத்துட்டு சர்க்கரை காணி காய்ச்சுவோம்.
ம். சரியா.
போட்டு.
சரிம்மா, நாங்கள் சர்க்கரை இனிமேல் காய்ச்சுவோம் என்ன.
ம்.
ம். போடுவோம். இவ்வளோ பார்த்தீங்கன்னா 150 கிராம் என்ன,
காய்ச்சிக்கலாம்.
150 கிராம். உங்களுக்கு தெரியா, நான் தான் போய் வாங்கினேன்.
நான் காய்ச்சல சொன்னதா
இது கரையணுமோ?
நல்லா இது வந்து கரையவும்.
சரி, அப்படியே கரைஞ்சோன்னே பார்ப்போம்மா. சரி, இப்போ என்ன செய்வோம்மா? நல்லா இதாக வந்துட்டு நான் கரைஞ்சினா காட்டுங்க.
நல்லா பார்த்தீங்களா, உள்ளுக்கு இருக்கிற கஞ்சி டஸ்ட்டு மண் மாதிரி இருக்கிற எல்லாம் அடியில் போயிடும்.
ஒரு கட்டியும் இல்லையா? ம்.
அதான் நாங்கள் காய்ச்சி விடுறது. அப்படி முழுசாக போடுற இல்லை.
ஆ.
நாங்கள் இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு விடுவோம்.
இறக்குவோம். விழுத்து கிழித்துறாங்க காலை வெள்ளம் அப்படியே வெள்ளை கலர்லாம் ரொம்ப.
இது நாங்கள் இன்னொரு பாத்திரத்தில் வடிக்கணுமா, இதுக்குள்ள விட்டுருக்குறோம்.
ம். உருகாதாம்மா. அண்டைக்கு புதுசாக வாங்கினான் தெரியும் தானே.
தூக்கம் ஒருக்கா தூக்கம்.
இங்கே பார்த்தீங்களோ உருகி இருக்கும் கொஞ்சம் உண்டா.
ம். சரி, இதில் வைங்க இது.
ம்.
சரி,
கொஞ்சம் மடிவு ஆறட்டும் என்னம்மா. ஆறினோன்னா அந்த இதுக்குள்ளே விடுவோம், இதுக்குள்ளே விடுவோம்.
ஆறட்டும், நாங்கள் வடிப்போமோ.
ம். நீங்கள் வடிச்சு எங்களை என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ சர்க்கரையிலேயும் இந்த கீழே இது டஸ்ட்டு வால் இருக்குமே நம்மா.
நாங்கள் இப்போ வடிகட்டி விடுவோம். இதுக்குள்ள கஞ்சல் மாதிரி டஸ்டோல் மாதிரி இருக்கிறது அதெல்லாம் இது வடிச்சிட்டு விட்றாரு.
ம். சரி சரி, கணக்கு.
பார்த்தீங்களா, இங்கே இதுக்குள்ள எல்லாம் இருக்குது.
ம்.
அப்போ நாங்கள் வடிகட்டி நல்ல நல்ல சாயம் மாதிரி இருக்குது.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இல்லை கடும் சாயம் மாதிரி கிடக்குதா? ம்.
நாங்கள் இப்போ இந்த மாவை விட்டு விடுவோம்.
ம். சரி, ஓகே. இது மாதிரி ரெடி ஆகிட்டேன். இதுக்குள்ளேயே கொஞ்சம் நெய்யெல்லாம் கிடக்குதா. இது தொதல் மாதிரி தான் கிண்டி கொண்டே இருக்கணும் என்னம்மா.
கிண்டி கொண்டே இருக்கும். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு
சொல்லுங்க சொல்லுங்க.
சொன்னால் நாங்கள் வேணாம் மைதாம்மா காட்டையில் அது ஒரு கொஞ்சம் நாங்கள் இதுக்குள்ள கலக்கத்தான் போனோம்.
ஆ.
தண்ணி கொண்டு வரட்டும், நாங்கள் பார்ப்போம்.
நீட்டாக வந்து கொப்பளிச்சு கொப்பளிச்சு கொண்டு வேறு என்னம்மா தொதல் இருக்குன்ற மாதிரி நீட்டாக வேறு அப்பேக்க பார்ப்போம்.
ம். ஓ, அப்படி வர நாங்கள் பார்ப்போம், காட்டுவோம்.
ம்.
நாங்கள் இப்போ இது காய்ச்சி வச்சுக்கிறோம்.
ம்.
இதை விடுவோமா சர்க்கரை.
ம். சர்க்கரை தண்ணியை நீட்டாக வந்துட்டு நல்லா அடிச்சு கொண்டேனா.
ஓ.
ம். மறுபடியும் கிண்டணும்.
ம்.
ம்.
சரி, நாங்கள் வடிவ கிண்டி போட்டு பார்ப்போம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா மாறி சொல்லிட்டா இது வந்து சோளமா என்னம்மா?
இது சோழன்மாவோ நான் தான் மாதிரி சொல்லி போட்டேன்.
சரி விடுங்க அதுக்குள்ள.
சரி விடுங்க.
நீட்டாக வருதா? நல்ல துதல் மாதிரி தான் வருதா?
ஆ
ம் சரி, நல்லா இன்னும் வடிவா நீட்டாக வேற ஒன்றுமே என்னம்மா?
ம் சரி, நாங்கள் கிண்டி நான் பார்ப்போம்.
சரி, பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்துட்டுனாம்மா, நல்லா துதல் மாதிரி வந்துட்டா.
ஓ அதில் நாங்கள் இப்போ நெய்யும் விட்டு இதுலேயும் போடுவோம். நெய் விடுவோம்.
கடைசியாக நெய்யேம் போடணுமா? நெய் தான் நல்லா நீட்டாக வருமா? நல்ல வாசமாக இருக்குது. ஆமாம், வேறு லெவலில் இருக்குதா?
பார்த்தீங்களா என்ன இதாக வருது.
இங்கே பார்த்தீங்களோ
நெய் விடுவோம்.
அவ்வளோ போடுறீங்க. நெய்யின்ற விலை தெரியுமா உங்களுக்கு?
அப்போ நாங்கள் கிண்டாமல் கிண்டுவோமா?
நீட்டாக வருதுண்ணா. என்னம்மா நான் பிழைக்க மாட்டேன் நினச்சினாங்களா?
ஓ நல்ல நல்ல நீட்டாக வருது.
நீட்டாக வருதுண்ணா. ம் இன்னும் கொஞ்சம் கிண்டோணும்.
கிண்டோம் பார்த்தீங்களா, நல்ல இதாக வருது, உருண்டு வருது.
ம் நீட்டாக வருது. ஆ ஆ என்ன மாதிரி கிண்ட பார்ப்போம்மா. இப்போ பார்த்தீங்களா, இதே நான் போட தான் மேடம் ரெண்டு டைம் என்ன?
போடுவோம்.
ம் போடுவோம்.
தாங்க அப்படியே கொட்டாங்க, இதுக்கு மேலே வைக்கணும்.
ம்
எள்ளு கச்சான் ஏலக்காய் எல்லாம்.
கச்சானமே இல்லை அக்கா. போட்டு ஒரு கிண்டுவோம். அடிப்படி போது போல கிண்டுங்க. அம்மா பார்க்கவே நல்ல நல்ல கலராக எல்லாம் இருக்கு, பார்க்க நல்ல நீட்டாக இருக்கு.
என்ன வடிவாக இருக்கு.
நம்ம
ம்
வாயில் வச்ச உடனே கரையும் போல இருக்கு.
ம் வச்சு பார்க்க போறீங்க திரட்டுக்க சோறு.
நல்லா தான் கிடக்குண்ணே.
ம் டேஸ்ட் பாருங்க.
உண்மையிலே அந்த துதல் மாதிரியே இருக்கு. நம்ம என்ன
நல்லா நல்லா இருக்கணுமோ அது வரையும் கிண்டுவோம்.
என்ன செய்வோம், மறுபடியும் கிண்டினோட பார்ப்போம்ண்ணே. மறுபடியும் இறுகி வேற பார்ப்போம்மா.
ம்
இது பார்த்தீங்கன்னா நல்லா சட்டியை விட்டு வேறு இது நம்ம என்ன நீட்டாக என்னம்மா?
ம் நல்ல வழியாக வருது பார்த்தீங்களா?
நீட்டாக வருது. அப்படி சட்டியில் ஒட்டுப்படாமல் கொள்ளாமல் வருது. இப்படி தான் இருக்கணுமே நம்ம.
ம் இங்கே பார்த்தீங்களா?
ஆ வேறு லெவலில் காட்டுங்க.
ம்
கிண்டு கிண்டு கிண்டு. சரி, ஓகே, நல்ல இதாக வேறு ரக்கையை பார்ப்போமே நம்ம.
கேட்க பார்ப்போம். கொஞ்சம் பீஸ் காம்பிட போகிறோன்னு கொஞ்சம் நெய் விடுவோமா?
டீஸு காஞ்சி அப்புறம் என்னம்மா? டீஸு காம்பிட அப்புறம் என்ன? ம்
நெய் விட்டு தான் போகிறோம்.
பாருங்க, அங்கே பார்த்தீங்கன்னா தங்கச்சியும் சித்தியும் நின்றுக்கின்றீங்கம்மா.
சரி, நாங்கள் இதுக்குள்ள எல்லையும் புரட்டி கச்சானையும்.
போடுவோம். எல்லாத்தையும் விடணுமோ?
ம்
பெற பெற விடுங்க. சரி, இது நான் இது முடிஞ்சது நம்ம ரக்க அப்படி.
சரி, நாங்கள் நல்லா போடுறோம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்துட்டேனாம்மா.
நல்லா நீட்டாக வந்துட்டு பார்த்தீங்களா?
சட்டியை விட்டு வேறுது.
சட்டியை விட்டு சட்டியில் ஒட்டி பிடிக்காதா? சரி, நாங்கள் இறக்குவோம் இப்போ.
இறக்குங்க. 10 கிலோ போகிற லெவலில் இருக்கா?
சரி
உண்மைக்கும் இப்படி வர நான் நினைச்சே பார்க்கல.
பாருங்க.
மஞ்சள் நீட்டாக வந்துட்டு கொஞ்சம்.
பார்த்தீங்களா என்ன இதாக வந்தது? நீட்டாக சட்டியெல்லாம் சவுட்டி பிடிக்கல பாருங்க, நல்ல இதாக வந்துட்டு நாங்கள் விடுவோமோ?
என்ன சார், இதுக்குள்ள விடுவோம் நம்ம. விடுங்க, நம்ம கிட்ட கொண்டு வந்து.
நீட்டாக இருக்குண்ணே.
ம்.
உண்மையிலே அந்த துதல் மாதிரி தான் கிடக்குதா பார்க்க நம்ம.
அதன் மாதிரி தான் இருக்குது. சரியா?
ம்.
இது ஒரு அரை ஒரு காமணத்தியால மண்டாலும் நான் கொஞ்சம் முருகை வைக்கணும். இந்த பீஸுக்கா போட்டுட்டு வச்சா தானே நாங்கள் தட்டை வரும்.
ம்.
சரி சரி காணுமோ?
சரி, ஃபுல்லாக அடுத்தாருண்ணா. சரி, இது இவ்வளோ தான் கிடக்கு. நாங்கள் மாமா என்ன செய்வோம் இனிமேல்?
நான் கொஞ்சம் ஒரு
இருக்காட்டும் என்னம்மா, கொஞ்சம் மடிவோம். பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுமா, எல்லாம் நீட்டாக ரெடி ஆகிட்டது. நாங்கள் வாழையில எல்லாமே வைக்க போகிறோம். உண்மையிலே நல்லா நீட்டாக இருக்குது.
அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா நல்ல இதாக தான் இருக்குது.
இங்கே இங்கே நல்லா ஒட்டு பிடிச்சி கொண்டு இருக்குங்க. ஒட்டு பிடிக்காம கொள்ளாமல் நீட்டாக நீட்டாக இருக்குது.
நல்ல நீட்டாக இருக்குது, நல்ல கலராக இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு வடிவா நீட்டாக தான் வராட்டி என்ன செய்கிறது?
இதை தான் வைக்க போகிறோமா? வருமா நீட்டாக கவுக்குறேண்ணா?
வரும்.
ரைட், வருமா நினைக்கிறேன்.
சரி வரும். நல்ல நீட்டாக வரும். நீங்கள் எடுத்து பாருங்க, வரும்.
வரணும்.
பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்காண்டு.
ஓகே, பார்த்தியல்லோ சைட்டில் எல்லாம் போட்டு நல்லா இருக்குது. பார்க்க நல்ல வடிவாக தான் இருக்குது. நம்ம இதை நாங்கள் வெட்டி தான் சாப்பிட போகிறோம் என்ன.
வெட்டி தான் சாப்பிட போகிறோம்.
சரி, ஓகே. பார்த்தீங்களா, வெட்டுவோம் என்ன. பிறந்த நாள் யாருக்கு பிறந்த நாள் இன்றைக்கு?
அப்புறம் தான் உங்களுக்கு எண்ணெய் வெட்டுங்க. பார்த்தீங்களா நல்லா நீட்டாக வந்துட்டுது. உண்மையிலே பயந்த நான் பிழைக்குதோ தெரியான்னு சொல்லி.
உண்மைக்கு நல்லா தான் கிடக்கு. நான் உண்மையில நினைச்சு கூட பார்க்கல இப்படி இதாக நீட்டாக வருமோ. ஆமாம், ஏன்னா இங்கே சோப்பிட்டா இங்கே நீட்டாக இருக்கு.
பாருங்க நல்ல இதாக வந்துட்டுது.
இங்கே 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 கரைஞ்சி கீழே கூட போல இங்கே இப்படி இப்படி நீட்டாக இருக்கு.
நல்லா
இங்கே இதை தான் நான் அப்படி எடுத்து வேக வச்சு சாப்பிட போகிறேன். அம்மா சாப்பிடுவோம். உண்மைக்கு நல்லா இருக்கும்மா. சட்டப்படி இருக்கு உண்மையில, வேறு லெவலில் இருக்குது. நல்ல வாசமாகவே இருக்குது, ஏலக்காய் வாசம்.
நல்லா சொப்டாக இருக்குது. பார்த்தீங்க நல்லா இருக்குது.
நீங்களும் இப்படி செய்து பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். அந்த சில பேர் அந்த துதல்கின்றாண்டா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் துதல் செய்ய அப்படி அப்படி பிடிக்கும் என்ன.
இது தனி தனி கூப்பன் மாவுலேயும் செய்யலாம். நாங்கள் அப்படின்னு கொஞ்சம் சோளமாக போட்டு நாங்கள் உண்மையாக வீட்டில் வச்சிருக்கிற பொருளை வச்சே நாங்கள் செய்யலாம்.
ம்.
ஈஸியான இது. உண்மையிலே நீங்கள் செய்து பாருங்க, உண்மையிலே நல்லா இருக்கும்.
ம்.
நல்லா தான் இருக்குது.
சரி, அதோட முடிப்போம் நம்ம வீடியோ. உண்மைக்குமே நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். இதோட உங்களோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம். உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பெறும். இதோட உங்களோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.